எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வணக்கம் நண்பர்களே, ராஜநிலை தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். உழவாரப்பணி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கீங்களா? நிறைய சிவனடியார்கள் உழவாரப்பணி உழவாரப்பணின்னு சொல்லு சொல்லுவாங்க. இந்த உழவாரப்பணினா என்ன அப்படின்னா, கோயிலுக்கு போய் பணி செய்கிறது, கோயிலை தூய்மைப்படுத்துறது, கோயிலுக்கு தேவையான அந்த செயல்கள் எல்லாமே உழவார பணி தான். கோயிலுக்கு நம்ம என்னென்ன செய்கிறோம் அப்படிங்கிறதான் உழவார பணி தான். இந்த உழவார பணியை ஆறாம் நூற்றாண்டில் appar பெருமான் துவக்கி வச்சார். appar பெருமான் வந்து கையில் ஒரு பொருளை எப்பயுமே வச்சிருப்பார். நீங்கள் appar பெரு அப் நீங்கள் சிவாலயத்துக்கு போனீங்கன்னா appar பெருமானியினுடைய சிலையை பாருங்க, கையில் ஒரு பொருள் வச்சிருப்பார். அது என்ன அப்படின்னா அந்த காலத்து மண்வெட்டி. அதை வந்து உழவார படை அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த ம புல்லெல்லாம் சீக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா, ஆறாம் நூற்றாண்டுல appar பெருமானியினுடைய காலத்துல நிறைய சிவாலயங்கள் சிதிலமடைந்து கிடந்துச்சு. புல்லும் பூண்டுமா மக்கள் போய் வழிபட முடியாத மாதிரி பாலடைஞ்சு போய் கிடந்துச்சு. அத்தனை சிவாலயத்தையும் உழவார பணி செஞ்சு மீட்டெடுத்தார் appar பெருமான். ஏன்னா அதுக்கு முன்னாடி நிறைய வேண்டாத செயல்கள்லாம் செஞ்சு நம்ம நம்மளுடைய தீந்தமிழ் திருச்சைவ பெருநெறியை மறந்து மக்கள் துன்பப்பட்டுக்கிட்டு இருந்த காலத்துல appar பெருமான் தோன்றி மறுபடிக்கும் சிவாலயங்களுக்கெல்லாம் உழவார பணி செஞ்சு மீட்டு கொண்டு வந்தார். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இன்னைக்கு நம்ம உழவார பணி உழவார பணின்னு சொல்றோம். இப்ப நம்மளுடைய காலத்துல சிவாலயங்கள்லாம் எப்படி இருக்கு? தூய்மையா இருக்கு, வழிபட தகுந்த சிவாலயங்களா இருக்கு. இறைவனினுடைய கருணையால் நாம போய் இன்புற சிவாலயத்துக்கு போய் இறைவனை வழிபட்டு திரும்புறோம். இந்த வெளியில இருக்கக்கூடிய இந்த கோயில்களை எல்லாம் படமாட கோயில்கள் அப்படின்னு அழைக்கிறது நம்மளுடைய marabu. படமாட கோயில்கள், இறைவன் குடியிருக்கக்கூடிய பிரம்மாண்டமான கோயில்கள். mathurai யில் இருக்கக்கூடிய சொக்கநாத பெருமானினுடைய கோயிலாக இருக்கட்டும், bhavani யில் இருக்கக்கூடிய சங்கமேஸ்வர பெருமானினுடைய கோயிலாக இருக்கட்டும், திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையார் கோயிலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து படமாட கோயில்கள். இந்த படமாட கோயில்களில் இறைவன் நிறைந்திருக்கார்.
அதே போல நடமாடும் கோயில்கள் உண்டு. நடமாடும் கோயில்னா எது? நம்மளுடைய உடம்பு தான் நடமாடும் கோயில். உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம். நம்மளுடைய உடம்பு என்ன? நடமாடும் கோயில். ஒவ்வொரு உடம்பும் இறைவன் நிறைந்து குடியிருக்கக்கூடிய ஆலயம், குடியிருக்கக்கூடிய கோயில், நடமாடும் கோயில்கள். இன்னைக்கு நம்மளுடைய காலத்துல எந்த கோயில் பாழடைஞ்சு கிடக்கு? படமாடும் கோயிலா நடமாடும் கோயிலா அப்படின்னு கேட்டா நடமாடும் கோயில் தான் பாழடைஞ்சு கிடக்கு. யாரை பார்த்தாலும் எனக்கு ப்ரெஷர் இருக்கு, சுகர் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, மாத்திரை சாப்பிட்றேன், மருந்து சாப்பிட்றேன், மருத்துவ பிரச்சனைகளோட தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறத பார்க்குறோம். டயாலிசிஸ் சென்டருக்கு போனோம் அப்படின்னா பதின்பரு டீனேஜ் பசங்க அங்கே உட்காந்துருக்கிறத பார்க்குறோம். ரொம்ப வேதனையா இருக்கு. சின்ன வயசுலேயே சொல்ல முடியாத அளவுக்குலாம் மருத்துவ பிரச்சனைகள் வருது. பதிவு பண்ணால் ரொம்ப அருவருப்பா இருக்கும். மருந்தன வேண்டாவாம் சொன்ன இந்த மரபுல, இந்த மண்ணுல இன்னைக்கு எப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்குன்னு பாருங்க. இப்ப இந்த நடமாடும் கோயிலுக்கு உழவாரப்பணி செய்யறது தான் நம்ம காலத்தினுடைய முதன்மையான உழவாரப்பணி. படமாடும் கோயிலுக்கு செய்யக்கூடிய உழவாரப்பணியை காட்டிலும் முதன்மையான உழவார பணி எது அப்படின்னா நடமாடும் கோயிலுக்கு கோயிலுக்கு செய்யக்கூடிய உழவார பணி தான். இப்ப நடமாடும் கோயிலுக்கு என்ன உழவார பணி செய்யணும்? நோய்கள் வராம காக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அது உழவார பணி. நம்மளுடைய மறைஞ்சு போன நம்மளுடைய ஒரு சிறந்த உணவுகள், பனை ஓலை கொழுக்கட்டையா இருக்கட்டும், பூவரசையில கொழுக்கட்டையா இருக்கட்டும், பருத்திப்பாலா இருக்கட்டும், வெந்தயக்களியா இருக்கட்டும், இந்த மாதிரி நம்மளுடைய மறைந்து போ மறந்து போன இன்னைக்கு வழக்கத்துல இல்லாத நம்மளுடைய marabu சார்ந்த மருத்துவ குணம் நிறைந்த உணவுப் பொருட்களை எப்படி செஞ்சு சாப்பிட்றது அப்படின்னு உங்களுடைய தோழிக்கோ அல்லது உங்களுடைய தோழனுக்கோ சொல்லி கொடுத்தீங்கன்னா அது நடமாடும் கோயிலுக்கு செய்யக்கூடிய உழவார பணி. அதே போல நித்திய பஞ்ச சுத்தி முறை அப்படிங்கிற நம்மளுடைய சித்த marabu, சித்த மருத்துவ marabu சொல்லக்கூடிய மருந்தில்லாத வாழ்வியல் மருத்துவத்தை நீங்க புரிஞ்சு பின்பற்றுனீங்க அப்படின்னா உங்க உடம்புக்கு நீங்க செய்யக்கூடிய உழவார பணி, உங்க உடம்புங்கிற கோயிலுக்கு செய்யக்கூடிய உழவார பணி, அந்த உழவார பணியை நீங்க உங்க உடம்புக்கு செஞ்சு மருத்துவ பிரச்சனை இல்லாமல் வாழ்ந்து காட்டுங்கள். அதுக்கடுத்து உங்களை சுத்தி இருக்கக்கூடிய பிற நடமாடும் கோயில்களுக்கு, அதாவது உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த மருத்துவ முறையை அறிமுகப்படுத்துங்கள்.
நாம் marabu மருத்துவத்தை பின்பற்றி மருந்து மாத்திரை இல்லாமல் எப்படி உயிர் வாழ்றது அப்படிங்கிறத பற்றி ஆரோக்கியமே ஆனந்தம் அப்படிங்கிற ஒரு தொடராக பேசிகிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து நாளைக்கு இதை பற்றி சிந்திக்கலாம்.